அனைவருக்கும் வணக்கம். சில செய்தி நம்ம மனசில் சில தாக்கத்தை ஏற்படுத்தும். செ செய்தியை செய்தியாகவே கடந்து போக முடியாது சில நேரத்தில். திரிபுராவில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஹெச்ஐவி பாதிப்பு அப்படின்ற செய்தி வந்து நேற்று நான் ஒரு பிரபல தொலைக்காட்சியில் பார்த்தேன். தொற்று பாதிக்கப்பட்டவர்களில் நாற்பத்தி ஏழு பேர் வந்து உயிரிழந்ததாகவும் வந்து அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏதோ ஒரு வடகிழக்கு மாநிலத்தில் நடந்த ஒரு செய்தியாக இதை நம்ம வந்து கடந்து விட முடியாது. ஏன்னா வந்து பெற்றோராக இருக்கிறவங்க தங்களோட கனவை வந்து எவ்வளோ பெரிய கனவாக இருந்தாலும் அதை எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கனவை தியாகம் பண்ணிட்டு கொஞ்சம் கனவை தள்ளி போட்டுட்டு தான் தங்களோட குழந்தைகளை வந்து வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு நாடாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் இளைஞர்கள் தான் வந்து எனது வருங்கால இந்தியாவையே உருவாக்குவாங்க. அப்படிப்பட்ட இளைஞர் சமுதாயத்தை தாக்குற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ரொம்பவே உன்னிச்சு கவனிக்கணும். இந்த குறிப்பிட்ட செய்தியில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பகிரப்பட்ட ஊசினால தான் இந்த மாதிரி பிரச்சனை நடந்ததாக அவங்க வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. போதை ஊசிகள் வந்து நம்ம நாட்டுக்கோ நம்ம மனித குலத்துக்கே தேவையே இல்லை. ஏன்னா வந்து போதை பின்னாடி நம்ம போனோம் அப்படின்னா நம்மளோட பாதையில் நம்ம வந்து போகவே முடியாது. ஒரு வயசுக்கு மேலே தான் நம்மளுக்கு நம்ம நம்மளோட லைஃபோட பர்பஸே வந்து புரிய வரும். நம்மளோட லைஃபோட பர்பஸ் என்ன, நம்ம நம்ம நாட்டுக்கு என்ன கடமை ஆற்றணும், இதெல்லாம் பற்றி நம்ம யோசிக்காமல் நம்ம போதை பின்னாடி போய், அது மட்டும் இல்லாமல் போதை பின்னாடி போனாலே நிறைய இல் எஃபெக்ட்ஸ் உண்டு. அதோடு சேர்த்து இந்த மாதிரி ஹெச்ஐவி பாதிப்பும் சேர்த்து இருக்குது அப்படின்னா அது ரொம்பவே வந்து பொருளாதார மற்றும் சமூக இழப்பு நம்ம நாட்டுக்கு, நம்ம உலகத்துக்கேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இந்தியன் டயஸ்போரா வந்து உலகம் முழுவதுமே பரவி இருக்காங்க. இந்தியன் யங் மைண்ட்ஸ் தான் வந்து தேவை அப்படின்றது தான் உலகம் முழுக்க இருக்கிற எல்லா உயர்ந்த நாடுகளுமே, அதாவது உயர்ந்த நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா பொருளாதாரத்தில் உயர்ந்த அல்லது சமூக நிலையில் உயர்ந்த எல்லா நாடுகளுமே வந்து கேட்குறது. ஸோ எக்காரணத்தை கொண்டும் வந்து போதை வஸ்துக்கள் பின்னாடி போகாதீங்க. இளைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பொன்னான நேரத்தை நீங்கள் பொன்னாவே செலவழிங்க. ஏன்னா வந்து ஒரு சிறு தவறுக்கு வந்து இவ்வளோ பெரிய தண்டனையா அப்படின்ற மாதிரி கூட சில பேர் இதை வந்து பார்க்குறாங்க. சிறு தவறு தான், ஒரே ஒரு தடவை வந்து இந்த மாதிரி நான் பண்ணி அந்த கிக் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்றதுக்காக பண்ணப்பட்டிருந்தா கூட அவங்க கூட இந்த நாற்பத்தி ஏழு பேரில் ஒருத்தராக இருந்திருக்கலாம் உயிரிழப்பில்.
நம்மளால் முடிஞ்சது வந்து நன்னெறியை கடைபிடிக்கிறது, சுய ஒழுக்கமாக இருக்கிறது, போதை வஸ்துக்கள் பின்னாடி போகாமல் இருக்கிறது, இவ்வளோ தூரம் உருவாக்குன நம்ம நாட்டுக்கு நம்மளால் முடிஞ்சதை பிரதிபலனாக செய்கிறது நாட்டுப்பற்றோட, அதுதான் நம்ம பார்க்கணுமே ஒழிய இந்த மாதிரி ஒரு செய்தி இதுக்கப்புறம் வந்து நம்மளோட தொலைக்காட்சிகளில் வராத மாதிரி நம்ம இளைய சமுதாய மக்கள் தான் பார்த்துக்கணும். இது வந்து ஒரு விழிப்புணர்வு காணொலியாக தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். போதை வஸ்துக்கள் பயன்படுத்தின இன்ஜெக்ஷன் மட்டும் இல்லை, பொதுவாகவே நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் ஒன்று போடுறீங்க அப்படின்னா டிஸ்போசபிள் நீடிலா அப்படின்றத செக் பண்ணிகிட்டே வந்து ஏற்றிக்கோங்க. உங்கள் உடம்புல ஒரு காய்ச்சலோ ஒரு சின்ன அடியோ பட்டு நம்மளுக்கு ஒரு டிடி போடுறோம் அல்லது ஒரு உடம்பு வலிக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, ரொம்ப தாங்க முடியாத உடம்பு வலிக்கு அப்படின்னா கூட நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் சுணக்கம் காட்டாமல் அது வந்து டிஸ்போசபிள் நீடில் தானா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் போகும்போதே மெடிக்கல் ஷாப்பில் டிஸ்போசபிள் நீடில் வாங்கிட்டே கூட போய் டாக்டரை போய் மீட் பண்ணுங்கள். பெரும்பாலும் இந்த மாதிரி விஷயத்த வந்து மருத்துவமனைகளில் வந்து தவிர்த்துருவாங்க. அந்த அந்த மாணவ மாணவிகளாக பயன்படுத்தும் போது தான் இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்குது. போதையை வந்து வன்மையாக எதிர்ப்போம், இளைய சமுதாயத்தை வந்து போற்றி பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.